அதே அதே மாதிரி.
சரிங்களா? அது அணில் குஞ்சு பேர் வந்து எப்படி தெரியுமா? தெரியுமா தெரியாதா? நான் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது எஸ்ஏசி அவர்கள் அம்மையார் இருக்கும்போது ஏடிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணாப்புல. சப்போர்ட் பண்ணியிருக்கும்போது ஜெயிச்சிடுச்சு admk. அப்போ இவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்தார், ராமருக்கு எப்படி அணில் உதவிச்சோ அதே மாதிரி இந்த அதிமுகவுக்கும் அம்மையார் ஜெயலலிதாவுக்கும் நானும் என் பையனும் அணில் போல் உதவணும். அன்னையிலிருந்து தான் இந்த அணில்னு பேர் வந்துச்சு. இல்லை, இதுக்கு அவங்களுக்கு தெரியாது, அவர் ரசிகர்களுக்கெல்லாம் தெரியாது எப்படி நம்ம ஏன் இவங்களாம் அணில் குஞ்சு அணில் குஞ்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னா இதுதான் காரணம். அதனால் யாரையும் கம்பேரிசன் பண்ணாதீங்க. யார் போட்டாவையும் நீங்கள் மறைந்த தலைவர்கள் யாராக இருந்தாலும் மானசீக குருவாக முதல்ல ஏற்றுக்கிட்டா போடுங்க. அஞ்சு பேரை போட்டீங்க, பெரியாரை போட்டீங்க, காமராஜர் அவர்களை போட்டீங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியாரை போட்டீங்க. இல்லை, நீங்கள் ஒரு அஞ்சு பேரை நீங்கள் கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டு போட்டீங்க, ரைட், ஓகே. ஒவ்வொரு மாநாட்டுக்கும் ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு போட்டாவை ஏன் சொருவுறீங்க?